வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் வழங்குமாக. இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும் மகாலட்சுமியுடைய வழிபாடு எப்படி இருக்கணும், எந்த திதியில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த வழிபாட்டை செய்யும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இந்த மகாலட்சுமியோட வழிபாடு 8 லட்சுமிகளையும் உள்ளடக்கியதான் நம்மளுக்கு இருக்கும். அப்போது இந்த மகாலட்சுமியோட வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அது ஒரு குறிப்பிட்ட திதியில் செய்யும்போதும் குறிப்பிட்ட கிழமையில் செய்யும்போதும் அதனுடைய ஆற்றல் மிக அதிகமாகி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு முன்னோர்களால் சித்தர்களால் நம்மளுக்கு கூறப்பட்டுள்ளது. இப்போது இந்த வழிபாட்டை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணி உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணிட்டு வாங்க. இப்போது இந்த லக்ஷ்மிகளில் 8 பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும். ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி. இப்படி இந்த 8 பேர்த்துக்கு உண்டான வழிபாட்டை முழுசாக நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா ஐஸ்வர்யங்கள் நம்ம வீட்டில் நம்மளுடைய எந்த வித காரணத்துக்கொண்டும் குறையாது. இப்போது நம்ம இந்த 8 பேர் இருக்காங்க இல்லையா, இது எதுக்காக வடிவமைக்கப்பட்டது, இந்த 8 பேரையும் நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க? இப்போது ஒவ்வொரு ஒரு தெய்வ உருவத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் இல்லைங்களா? காரண காரியம் இல்லாமல் சித்தர்கள் முன்னோர்கள் நமக்கு எதுவுமே சொல்லி வச்சுட்டு போகல. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அசைக்க முடியாத காரணம் இருக்குது. அதை மாற்றி சொல்ல முடியாது, மாற்றி நிரூபிக்கவும் முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஆதிலட்சுமி எடுத்துக்குவோம், முதல் லட்சுமி. இந்த ஆதிலட்சுமி அப்படிங்கிறது தான் ஆரம்ப வடிவம்னு சொல்லுவாங்க. ஆரம்ப வடிவம் தான் ஆதி. ஆதின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். எங்கே ஆதி, ஏப்பா உன்னுடைய ஆதி எங்கே இருக்குது, உன்னோட பரம்பரை என்ன அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்போது தாத்தாவுக்கு தாத்தா பின்னாடி நீ எங்கிருந்து வந்த அப்படின்னு கேட்குறாங்கன்னு, அதான் ஆதி, புறப்பட்ட இடம், ஸ்டார்ட் பண்ண இடம். அதனுடைய ஆரம்ப லக்ஷ்மியா, ஆரம்ப வடிவமாக இந்த ஆதிலட்சுமி சித்தரிக்கப்படுவாங்க. இந்த லக்ஷ்மி எதுக்கு நம்ம உபயோகப்படுத்துனாங்க, எதுக்கு உபயோகப்படுத்த சொன்னாங்க, இது மூலிமா உபயோகப்படுத்தினா என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா, மூலத்தை தேடுபவர்களுக்கு, ஆதி நான் எங்கிருந்து வந்தேன்னு தேடுறவங்களுக்கு, இன்றைக்கி இருக்கிற கலியுகத்தில் இருக்கிற பிரச்சனையை நம்மளுக்கு தாங்க முடியாத பிரச்சனை. இதில் மூலத்தை தேடுபவர்கள், ஆரம்ப காலகட்டத்தை தேடுபவர்கள் ஒரு சிலர் தான்.
ஆன்மீகத்தில் மிகப்பெரிய நாட்டம் உண்டாக, ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க, நாம் எங்கிருந்து வந்தோம், நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த ஆதிலட்சுமி தான் உங்களுக்கு முழுசாக துணை புரிவாங்க. இதனுடைய வெளிப்பாடு அப்படின்னா இந்த ஆதிலட்சுமிகிட்டிருந்து என்ன விதமான வைப்ரேஷன் வெளியே வரும் அப்படின்னா, இந்த மகாலட்சுமியை, இந்த ஆதிலட்சுமியை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு தியானம் நல்லா வரும். ஒரு விதமான ஒரு அமைதி கிடைக்கும். அந்த அமைதியில் பேரானந்தம் கிடைக்கும். அதை வழங்கக்கூடியது தான் இந்த ஆதிலட்சுமி. இப்படி இந்த 8 பேர்த்துக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. மிகப்பெரிய இதை ஒரு நல்ல ஒரு உண்மைன்னே சொல்லலாம். நம்மளுக்கு தெரிவிக்கப்பட்ட இந்த உண்மை நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டுட்டு போயிட்டுருக்கிறோமோ அப்படிங்கிறது தான். இந்த ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி இவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஒரு கலைகள் இருக்குது, ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த சக்தி மனித வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்துவதாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு இதை தெரிவிச்சுட்டு போனாங்க. இப்போது இந்த ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவங்க, ஆன்மீகத்தில் உள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ஆதிலட்சுமிக்குள்ளே என்ட்ராகி தான் உள்ளே போகணும். ஏன்னா அவங்க இல்லாமல் முன்ன உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பில்லை. சரி, இதனுடைய இந்த ஆத்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, தியானம், அமைதி, ஆனந்தம் எல்லாமே இந்த அம்மாவிட்டிருந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதனுடைய அம்சமாக தான் இந்த அம்மாவை நம்ம வழிபாடு செய்யணும், உருவாக்கப்பட்டிருக்கு. ஆன்மீக தேடல் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஆதிலட்சுமி. 4 கரங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. தாமரை, அதுக்கப்புறம் சிவப்பு கொடி ஏந்தியவளாக இருப்பாங்க இந்த ஆதிலட்சுமி. இந்த தாமரை பூக்கும் சிவப்பு கொடிக்கும் ஒரு தன்மை உண்டு. அதுக்கும் ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க, ஒரு உண்மையை நம்மளுக்கு தெரிவிச்சிருப்பாங்க. நம்ம இதை பார்க்கும்போது நம்ம விரிவாக பார்க்கலாம். இந்த 8 லட்சுமிகளையும் வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய நன்மையை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னாடி நூல்களில் சித்தர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியில் ஒரு தட்டில் மஞ்சள் நீர் எடுத்துக்கணும். மஞ்சள் நீர் எடுத்துக்கிட்டு அந்த தட்டில் 8 அகல் விளக்கு ஏற்றி வைக்கணும். இந்த அகல் விளக்கில் நெய் போட்டு தீபம் ஏற்றணும். சாதாரண பஞ்சுத்திரி போதும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். ஏற்றி கிழக்கு திசையில் வச்சுட்டு தாம்பாளத்து முன்னாடி வடக்கு நோக்கி நீங்கள் அமர்ந்துக்கணும்.
வடக்கு நோக்கி அமர்ந்து மகாலட்சுமியோட அஷ்டகம்னு சொல்லியிருக்கும். நீங்கள் நெட்டில் என்ன கிடைக்கும், இல்லை புக்லேயும் இருக்குது. மகாலட்சுமி அஷ்டகத்தை 64 முறை பாராயணம் செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். பொருளாதாரம், வசதி, உங்களுடைய இருக்கக்கூடிய பிரச்சனை, கர்ம வினைகள், அதாவது ஏன்னா ஆதிக்கு சொன்ன 8 பேரும் அங்கே இருப்பாங்க. அந்த அகல் விளக்கு 8 எது அகல் விளக்கு எதுக்குன்னா 8 லட்சுமியையும் நம்ம அழைச்சி அது வழிபாடு பண்ணுறது. மொத்தமாக இந்த மகாலட்சுமி அஷ்டகம்னு சொல்லுவாங்க. இதைய 64 முறை நீங்கள் பாராயணம் செய்யும்போது சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெறலாம். அதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய உங்களுடைய அந்த மகாலட்சுமியோட அஷ்டக மந்திரத்துக்கு மிகப்பெரிய பலம் உண்டு. குடும்பத்தில் மனம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு, மன பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, தேவையில்லாத மனக்கவலை இருக்கிறவங்களுக்கெல்லாம், கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வழிபாடு மிகப்பெரிய நன்மையை தரும். சகல ஐஸ்வர்யங்களையும் தள்ளித்தரும். இந்த மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யங்களை தரக்கூடிய இந்த மந்திரம் பாலா திரிபுர சுந்தரி. இன்னைக்கு கலியுகத்தில் நாம் வழிபாடு பண்ணக்கூடிய நம்மளுக்கு மகாலட்சுமியோட அம்சம் இந்த பாலா திரிபுர சுந்தரி முன்னாடி இந்த வழிபாட்டை செய்யும்போது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. பண்ணி பார்த்துருக்கேன், மற்றவங்களுக்கும் நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்கோம். மிகப்பெரிய நன்மையாக இது இருக்குது. எந்த பெண்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி, அது சக்தியோட அம்சம்தான். இவங்க தான் அப்படிங்கிறது இல்லை, இந்த தெய்வம் தான் நம்மளுக்கு உகந்தது அப்படிங்கிறது இல்லை. பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணால் அது சக்தியோட அம்சம், ஆண் தெய்வத்தை வழிபாடு பண்ணால் அது சிவனோட அம்சம். இரண்டே இரண்டு மட்டும்தான். அப்படி இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு பஞ்சமி திதியில், பஞ்சமி திதியும் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்துட்டால் இன்னும் பிரம்மாண்டம், மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க வளமுடன். இந்த பரிகாரத்தை பண்ணி ஒரு சில அன்பர்கள் நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல. உடனே மாற்றாது, எந்த வித சமாச்சாரமும் மாற்றி அமைக்கவே அமைக்காது. பண்ணிட்டு வந்தோம், கண்டினியூவாக நாங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம பண்ணிகிட்ருக்கிறேன். பண்ணிகிட்டு இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நம்மளுக்கு தீருது அப்படின்னு சொல்ல நான் கேட்டிருக்கேன். வாழ்க வளமுடன். அதே போல் அனைத்து மக்களுக்கும் அந்த மகாலட்சுமி சகல ஐஸ்வர்யங்களும் கொடுக்கட்டும். என்னுடைய நான் வழிபடுகின்ற அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி இந்த மகாலட்சுமியுடைய அருளை வாங்கி அனைத்து மக்களுக்கும் தரட்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.